சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருப்பவன வழக்கறிஞர் தமிழ் சங்கு சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுசீமை PSR அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய திருவமன் ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகொடி நாடு
அட்டப்பட்டி அய்யனார் கோவிலுடைய புகழை நிலை நாட்டிட
டி.லெட்சுமிபுரம் கோவாண்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்க. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு மேலவளவு எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவி துணை தலைவி அழகாபுரிபட்டி சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவரது ஹிட்லர் காளை.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு கரையப்பட்டி வடக்கு முனி துணையோடு MKN Muniyan குழு அணை தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்களே. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பார்ப்போம், ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நல்லா ஜோரா சீட்டிங்க, எதிர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோலதனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி வராருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்க நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அழைப்பதனை ஏற்ற விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள டாடா ஏஸ் புகழ் மதயானை சார்பா மதயானை டாடா ஏஸ் புகழ் அன்பு அண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தங்களுக்காக
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
அனை விரைந்து வந்திருக்கனே. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு அழகாபுரிபட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற துணை தலைவி சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவர்கள் ஹிட்லர் காலை. சீட்டி அடியுங்க.
சீட்டில் எதிர வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அணே அணே சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப நிதானமா இருங்க. கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள்
சிறப்பான துடிப்பான வீரர்கள்
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கடைசி கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, அண்ணே மாட்ட விட்டுருங்க. அண்ணே டீம் கேப்டன் ஒரு ஆள் வந்துட்டு போங்க.